அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா.
எப்ப யாரா சாமி நீ? இந்த வீடியோல இருக்கிறது பொண்ணு கிடையாது, இவர் ஒரு பையன். தசரா வேண்டுதலுக்காக இவர் பொண்ணு வேஷம் போட்டிருக்கிறாரு. பொண்ணு வேஷம் போட்டுருக்கிறாருங்கிறத விட பொண்ணாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கா, ரொம்ப ஜாலியா, பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு இருந்தாரு இந்த தம்பி. இவங்க வந்து ஏரல் புதுமனை தசரா குழுல இருந்து ஏரல் பகுதியில தசராவுக்கு காணிக்கை வசூல் பண்ண போயிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இதுல வந்து பின்னாடி ஒருத்தர் போலீஸ் வேஷம் போட்டுட்டு இருக்கிறாரு. அவருக்கும் இந்த போலீஸ் வேஷம் ரொம்ப ரொம்ப அம்சமா அமைஞ்சிருந்தது. பார்க்கறதுக்கு அப்படி உண்மையான போலீஸ் மாதிரியே இருக்காரு. அவரும் சேர்ந்து ஆட்டம் போடுறாரு பாருங்க. இன்னொரு தம்பியும் திடீர்னு எங்கேயோ இருந்து ஓடி வந்தாரு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் சாய் பல்லவி மாதிரி இருந்தாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க இப்போ பெயர் வைக்க போறீங்க. இவங்களுக்கு செட் ஆகுற மாதிரி பொண்ணு பேரை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.